Cuddalore மாவட்டத்தில் டிவிகேவின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அதிமுக மற்றும் திமுகவின் வெற்றிகள் கேள்விக்குறியாக மாறும் இடத்தில் டிவிகே இருக்கிறது என்பதுதான் கடலூர் மாவட்டத்தின் உண்மையான நிலவரமாக இருக்கிறது. இன்று கடலூர் மாவட்டத்தில் என்ன நிலவரம் என்பது குறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழகமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற உள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளும் அதற்கான முன்னெடுப்புகளை பின்னணி பணிகளும் களப்பணிகளும் தளப்பணிகளும் விறுவிறுப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த வகையில் தமிழகத்தில் யாருக்கு இன்றைய தேர்தலில் ஆதரவு அதிகமாக இருக்கிறது என்ற கருத்து கணிப்பை நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியும் பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமும் இணைந்து எடுத்துள்ளது. தமிழகம் தழுவிய அளவில் மாவட்ட வாரியாக தொகுதி தோறும் இந்த கருத்து கணிப்புகள் மக்களிடம் எடுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவுகள் இப்பொழுது ஒவ்வொரு மாவட்டமாக நாள்தோறும் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது வடக்கு மண்டல கருத்து கணிப்பு முடிவுகளை பார்க்க இருக்கின்றோம். தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் போன்ற கேள்விகளை மக்களிடம் முன்வைத்தோம். அதற்கு கிடைத்த ஆதரவு அலைகளை உங்களோடு பகிர காத்திருக்கிறோம். இதுவரை சென்னை மற்றும் கொங்கு மண்டல உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் கருத்து கணிப்பு நிலவரங்களை பார்த்தோம். அந்த வரிசையில் தற்பொழுது வடக்கு மண்டலத்தில் உள்ள சட்டசபை தொகுதிகளின் நிலவரங்களை இன்று முதல் பார்க்க இருக்கின்றோம். வடக்கு மண்டலத்தில் இன்று கடலூர் மாவட்டத்தில் என்ன நிலவரம் என்பது குறித்து விரிவாக பார்க்க இருக்கிறோம். கடலூர் மாவட்டத்தில் Tittagud, Vridhachalam, Cuddalore, Neyveli, Panruti, Kurinjipadi, Bhuvanagiri, Chidambaram, Kattumannarkoil ஆகிய ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. Tittagud தொகுதியில் டிவிகேவுக்கு முப்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Vridhachalam தொகுதியில் டிவிகேவுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. கடலூர் தொகுதியில் டிவிகேவுக்கு முப்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Neyveli தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு முப்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Kurinjipadi தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Chidambaram தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Bhuvanagiri தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. காட்டுமன்னார் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Panruti தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஐந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Cuddalore மாவட்டத்தில் உள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் மூன்று தொகுதிகளை திமுக கூட்டணியும், மூன்று தொகுதிகளை டிவிகேவும், மூன்று தொகுதிகளை அதிமுகவும் சம பங்கில் இங்கு வெற்றி பெறுகிறார்கள். இங்கும் டிவிகேவின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இதனால் அதிமுக மற்றும் திமுகவின் வெற்றிகள் கேள்விக்குறியாக மாறும் இடத்தில் டிவிகே இருக்கிறது என்பதுதான் கடலூர் மாவட்டத்தின் உண்மையான நிலவரமாக இருக்கிறது. வரும் காலங்களில் திமுகவும் அதிமுகவும் என்னென்ன தேர்தல் பணிகளை முன்னெடுத்து தாவேக்காவிடமிருந்து தங்களது வெற்றியை எப்படி தக்க வைத்துக் கொள்ளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளை மற்றொரு மாவட்டத்திலிருந்து கருத்து கணிப்புகளோடு மக்கள் என்ன கூறியுள்ளார்கள் என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். காத்திருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.